ஆஞ்சநேயர் பிறப்பிற்கு பின்னால் இருக்கும் தெய்வீக ரகசியம் தெரியுமா? ஆஞ்சநேயர் சிவபெருமானின் 11வது ருத்ர அவதாரமாக கருதப்படுகிறார். முற்பிறவியில் அப்சரசாக இருந்த அஞ்சனை ஒரு முனிவரின் சாபத்தால் வானர உருவம் பெற்றார். அந்த சாபத்திலிருந்து விடுபடவும் ஒரு வீரம் செறிந்த மகனை பெறவும் அவர் கடும் தவம் இருந்தார். அவரது தவத்திற்கு மகிழ்ந்த சிவனை அவருக்கு மகனாக பிறப்பதாக வரமளித்தார். இதனால்தான் ஆஞ்சநேயரை வணங்கினால் வீரம், தைரியம், வலிமை கிடைக்கும் என கூறப்படுகிறது. தசரத மன்னன் புத்திர காமேஷ்டி யாகம் செய்தபோது கிடைத்த பாயசத்தின் ஒரு பகுதியை ஒரு பருந்து தூக்கிச் சென்றது. அந்த பாயசத் துளியை வாயு பகவான் அஞ்சனையின் கைகளில் விழச் செய்தார். அதை உட்கொண்டதால் அஞ்சனைக்கு அனுமன் மகனாகப் பிறந்தார். இதனாலேயே அவர் வாயுபுத்திரன் என்று அழைக்கப்படுகிறார். அம்மாவாசை அன்று பொதுவாக சக்திகள் அதீதமாக இருக்கும். அந்த நேரத்தில் ஆஞ்சநேயர் பிறந்து இருப்பதால் சக்தியின் அம்சமாக இருக்கிறான். எனவே நீங்கள் குழந்தை வரம் பெற விரும்பினால் அனுமன் ஜெயந்தி அன்று பச்சை வாழைப்பழத்தில் குழியெடுத்து நெய் விட்டு தீபம் போட்டு வழிபடுங்கள். விரைவில் சக்திமிக்க குழந்தை அருள்வார். ஆஞ்சநேயர் பிறப்பிற்கு இன்னும் ஒரு முக்கிய காரணம், ராமாவதாரத்தில் விஷ்ணு பகவானுக்கு உதவியாக இருக்கவும் தீமைகளை அழிக்கவும் சிவனே அனுமனாக அவதரித்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன.
அனுமனை வழிபட்டால் புத்தி, பலம், தைரியம் மட்டுமல்லாது நான் சொன்னது போல ஆரோக்கியமான சந்ததி பாகியமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.